இன்று சிவராத்திரியும்
சோமவார பிரதோஷமும்
இணைந்த நாள். வேண்டியது கிடைக்க இந்த வழிபாட்டைச் செய்யுங்கள். பிரதோஷமன்று சிவ வழிபாடு செய்து விரதம் இருந்து மாலையில் நடக்கும் சிவ பூஜையில் கலந்து கொள்வது நன்மையை தரும் என்பது அனைவருக்கும் தெரியும்.
சோமவார பிரதோஷம்
சிறப்புமிக்க நாளாகும். அன்றைய தினமே சிவராத்திரியும் இணைந்து வருவது இன்னும் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி இரண்டும் ஒரே நாளில் இணைந்து ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று அமைந்துள்ளது. அதுவும் இவை இரண்டும் இணைந்து திங்கட்கிழமையில் வருவது இன்னும் கூடுதல் சிறப்பானதாகும். பிரதோஷ விரதம், மாத சிவராத்திரி விரதம் இரண்டுமே சிறப்புக்குரியதாகும். இவை இரண்டும் ஒரே நாளில் வருவதால் இரு மடங்கு பலன் தரக்கூடிய சிறப்பான நாளாகும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்வில் ஏற்படும் தடைகளிலிருந்து விடுபட முடியும். பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்தும் விடுபட முடியும். இந்த நாளில் சிவலிங்கத்திற்கு சுத்த நீரால் அபிஷேகம் செய்வதால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் சிவபுராணம் படிப்பது, சிவனுக்குரிய மந்திரங்கள் ஜபம் செய்வதும், சிவனை நினைத்து தியானம் செய்வதும் மிக சிறப்பானதாகும். பூஜை ஏதும் நடத்துவதற்குக் கூட வழியில்லாமல் இருக்கும் சிவாலயங்களில் சென்று சுத்தம் செய்து விளக்கேற்றி அங்குள்ள சிவலிங்கத்திற்கு வெறும் தண்ணீரால் அபிஷேகம் செய்தால் கூட சிவனின் அளவில்லாத அருளையும் அளவில்லாத நன்மைகளையும் பெற முடியும். இது சிவ வழிபாடுகளிலேயே மிகவும் உயர்ந்த உன்னத வழிபாடாக கருதப்படுகிறது.